அன்புள்ள நண்பர்களே, நான் கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும், அப்படி தானே? அவங்க வீட்டில் இங்கே என்ன நடக்குன்னு பாருங்கள், நான் எங்கே உட்காந்துருக்குன்னு பாருங்கள். சிலவங்க வந்து விவரம் தெரியாமல் வந்து அது பேசுறதுங்க, புரியுதா? நான் சொன்னேன் இல்லையா, லெக்கும் தீனுக்கும் ஒளியதீன்னு அரபியில் இருக்குதுங்க. அவரவர் மார்க்கம் அவரவருக்குன்னு. நான் எங்கே இருக்கேன், எங்கே சாப்பிட்றேன் உட்காந்து, புரியுதா? எனக்கும் ஹலால்னு ஒரு இறைவன் விதிக்கப்பட்டதை மட்டும் நான் சாப்பிட்றேன். அது அவருக்கும் நம்ம அன்பழக சார் அவர்களுக்கு தெரியும். அவர்களுக்கும் நான் எங்கள் ஊரில் தம்மடைன்னு சொல்லுவாங்க, அதில் என்னென்ன போட்டிருக்குன்னு சொன்னோன்னா அவங்க சில முட்டைகள் இதை வந்து தொட மாட்டாங்களா, ஐயா அதை முட்டை சந்துக்கு நீங்கள் தொடாதீங்கன்ட்டு. அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது. இந்த மாதிரி தான் உங்களுக்கு எது பிடிக்கலையோ நம்ம அதை செய்யக்கூடாது, நமக்கு எது பிடிக்கலையோ அதை நீங்கள் செய்யக்கூடாது. ரெண்டு பேரும் மனிதனுங்கிற முறையில் இருக்கணும். இங்கே என்ன நடக்குன்னு மட்டும் பாருங்கள், புரியுதா? நான் எங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கேன்னு யாரும் போகலாம், எங்கேயும் வரலாம். அவருக்கு உண்டானது அவர் சாமியை வணங்குவார், எனக்கு உண்டானது அல்லாஹ் வணங்குறாங்க, அவங்க கிறிஸ்துவரை வணங்குறாங்க. மொத்தத்தில் 3 பேரும் மனுஷன் தானே. அதைத்தான் நான் பார்க்கணுமே தவிர நம்ம எங்கே இருக்கோம் என்னன்னு. அப்படி பார்த்தா 82ல் கார் பழகும் போது, 84ல் லாரி பழகுனேன், 82ல் கார் பழகும் போது கிட்டத்தட்ட 3 வருஷமாக நான் வந்து ஸ்டாண்டர்டு வேனு இந்த மாதிரி இருக்கும்போது ஓட்டியிருக்கேன். ஒரு கோயில் கிடையாது. கல்யாணத்துக்கு போகிறேன் இல்லையா, எல்லா சாமியும் போய் தான் இட்டமொழி அங்கே எங்கே தேசவில் நாறு கோயில் கன்னியாகுமரி எல்லா கோயிலில் போய் தான் அவங்க கல்யாணம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, எல்லா பக்கம் போகிறோம். தப்பு கிடையாது. நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குது அப்படி தான் பார்க்கணும். இங்கே பாருங்க அவர் என்ன பண்ணுறாருன்னு. என்ன அண்ணா என்ன பண்ணுறியா?
பூஜை பண்ண போகிறேங்க.
அப்படியா?
ம், இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்கள் அப்போ லேட் பண்ணிட்டே இன்னைக்கு ரொம்ப லேட் ஆக்கிட்டே நினைக்கிறேன். ஏன்னா
லேட்டெல்லாம் இல்லைங்க, கரெக்ட் டைம் தான். நான்
இவருக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? அவர் வணங்குற கடவுள் அவர் வணங்குறாரு, அப்படித்தானே? என்ன பிரச்சனை இதுல? என்ன பிரச்சனை இருக்கு? ஒன்றும் கிடையாது. மனசு சுத்தமாக இருந்தால் போதும், யாராக இருந்தாலும். இதுல இருக்கிறது நேர பிள்ளையாரு, சரியா? என்ன பிள்ளையாரு, அது சரஸ்வதி, ஓகேயா?
ஆமாம், நேராக பிள்ளையார் இருக்கார்.
அது வெங்கடாஜலபதி. இது நான் வந்து கல்யாணத்துக்கு கொண்டு போகாத வண்டியே கிடையாதுங்க.
ம், ஆமாம்,
ஒரு இடம் பாக்கி இல்லாம சுத்தி இருக்கேன். ஓகே? அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
சரி, இது திறந்து இருக்கட்டுமா?
ஆமாம், திறந்துருக்கு.
ஆ சரி, ஏன்னா அந்த வெக்க வரும் இல்லையா?
ஆ, திறந்துருக்கு.
என்ன?
அதெல்லாம் வராது வராது.
ம் சரி.